என்னுடைய மூன்று வயதுல இருந்து என்னை ஆர்எஸ்எஸ் தத்தெடுத்து கொண்டது. அங்கேயே தான் வளர்ந்தேன். தோழர் சொன்னாங்க கோயில்களுக்காக உயிர்கள் விடுறாங்கன்னு. என் குடும்பத்தை சேர்ந்த எங்க அப்பாவும் அவருடைய மூணு சகோதரர்களும் கோயிலுக்காக உயிர் விட்டாங்க. எல்லா வருஷமும் கரெக்டா எங்க அப்பா இறந்த நாள், அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வீட்டுக்கு இந்த எச்ச ராஜாவோ அண்ணாமலையோ இவனுங்க எவனாவது வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருப்பான். அப்போ எட்டாம் கிளாஸ்ல எனக்கு ஒரு கேள்வி வருது. அது என்ன, எப்பவுமே இந்த மதத்தை காப்பாத்துறோம், இந்த மதத்துடைய காவலர்கள் நாங்கன்னு சொல்லிக்கிற நான் படிச்ச இன்ஸ்டிடியூஷனுடைய ஹெட்டுக்கோ இல்லை இந்த எச்ச ராஜாக்கோ இவங்க மேல எல்லாம் ஒரு கீறல் இல்லையே, ஒரு அடி இல்லை. அவன் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப நல்லா படிச்சு நல்ல நல்ல இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இந்த மதம் தான் நமக்கு எல்லாமே, இந்த ஜாதி தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு தூக்கி பிடிக்கிறவன் குடும்பத்துல இருக்கிறவன்லாம் என்னைய மாதிரி அப்பா இல்லாமலோ அம்மா இல்லாமலோ குடும்பத்து நபர்கள் இல்லாமலோ வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். இதுல வேற பாட்டு போட்டுக்கிறாங்க, மானந்தான வேட்டி சட்டை மத்ததெல்லாம் வாழ மாட்டேன்னு. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், மானந்தான் வேட்டி சட்டைன்னா பின்ன என்ன வெங்காயத்துக்கு உன் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரு, ஜாதி பேரை போட்டா நீ ஒத்துக்கிற, ஆமா நான் வேசியின் மகன் அப்படின்னு ஒத்துக்கிறேன், அப்புறம் என்ன உனக்கு மான வேட்டி சட்டையாச்சு? என்ன இன்னொரு ஒரு இந்து கூட இருந்து பிரிக்கிறது ஒரே ஒரு நூலு. அந்த பூணூல் அறுப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு எச் ராஜா தயாரா? உனக்கு அத்தனை பேர் பூணூல் போட்டவனை வர வைக்க முடியாதுன்னா நான் கூட்டிட்டு வரேன். நான் போய் ரோடு ரோடா பிரச்சாரம் பண்ணி கூட பூணூல் போட்டிருக்கிறவன் அத்தனை பேர்த்தையும் வர வைக்கிறேன். அவனுடைய பூணூலை அறுத்து நீ இப்போ பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, எல்லாருக்கும் ஒரே ஒரு மதம் தான் இருக்கணும்னு, அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரே ஒரு சாதி தான் இருக்குதுன்னு உன்னால ஒரே ஒரு போராட்டம் பண்ண முடியுமா? உங்களுக்கு இவ்வளோ வருத்தமே, முருகர் மேல இவ்வளோ பாசம் இருக்கு. பழனி பழனின்னு இன்னொரு ஒரு முருகரோட வீடு இருக்கு. அந்த பழனியில முன்னாடி பண்டாரங்கள் கிட்ட இருந்துதான் இவங்க சிலர் வந்து வாங்கிக்கிட்டாங்களாம். இன்னைக்கு அவங்க கையில தான் கோயில் இருக்கு. ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம், தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும், எங்க கோயில் எங்க கிட்டயே கொடுத்துரு, யார்கிட்ட இருந்து புடுங்கினானோ அவங்க கிட்டயே திருப்பி கொடுக்க சொல்லுன்னு கேக்குறோம். பழனிய கொஞ்சம் எங்க கிட்ட வாங்கி கொடு, நீ வந்து சர்வே கல்லுல அப்புறம் விலை கேட்டு. அடையாளம் ஜாதி நமக்கு அவமானம். வாழ்க தந்தை பெரியார், வாழ்க அம்பேத்கர், வாழ்க தோழர் தலைவர் திருமாவளவன். குறிப்பிட்டு வந்து இப்போ சாதி அப்படின்னு பேசினாவே நான் நிச்சயமா அந்த சாதிக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் நான் இன்னைக்கு வந்து நிக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து முதல்ல தந்தை பெரியாருக்கு தான் சொல்லணும். இப்போ யாராவது உங்க வீட்லயோ இல்லை இங்க கேட்டுட்டு இருக்கவங்களோ வந்து சாதி உங்களுடைய அடையாளம் இல்லை அதுதான் வந்து உங்களுக்கான எல்லாமும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் கூறுகிற சில விஷயங்களை கேட்டுட்டு இது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன், அதனால என் ஜாதியை ஏத்துக்கிறேன்னு நீங்க வந்து வெளிப்படையா சொன்னா நீங்க உங்க ஜாதி பேரை போட்டுக்கோங்க.
முதல்ல வந்து இதை எதையுமே வந்து தந்தை பெரியார் அவர்களா சொல்லல, இது எல்லாம் இந்த சாதி கட்டமைப்புகளை கட்டமைச்ச அந்த மதம் சொல்றதுதான். நான் வேசியின் மகன், ஆம் என்னுடைய அம்மா வந்து ஒரு தேவடியாள், நான் தேவடியாள் மகன் அப்படின்னு நீ ஏத்துக்கிறன்னா உன் சாதி பேரை உனக்கு பின்னாடி தைரியமா போட்டுக்கோ. நாங்க இதை சொல்லல, உன்னுடைய மதம் இந்த சாதிகளை கட்டமைச்ச உன்னுடைய மதம் சொல்லுது. எவனெல்லாம் வந்து சூத்திரன், அதாவது எங்களை தவிர, இதுக்கு முன்னாடியாவது நான்கு வர்ணங்கள்னு பேசிட்டு இருந்தாங்க, இப்ப வெளிப்படையாவே சொல்லிட்டா நான்கு வர்ணங்கள்லாம் கிடையாது, அதுக்கு நடுவுல இருந்த இரண்டு வர்ணங்கள் மொத்தமா ஒழிஞ்சு போச்சு, இனிமே நாங்கள் இருக்கிறோம், எங்களை தவிர்த்த அத்தனை பேரும் சூத்திரர்கள் அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டான். சூத்திரன்னா யாருப்பா அப்படின்னு கேட்டா தேவடியாள் மகன் அவனே சொல்லிட்டான். அப்போ உன்னுடைய அம்மாவையும் உன்னுடைய பிறப்பையும் நீ இப்படிதான் சொல்றேன்னா உன் பின்னாடி தைரியமா சாதி பேரை போட்டுக்கோ. இன்னொன்னு, பார்ப்பானுக்கு சமமா நான் உட்கார்ந்தா என் முதுகுல யார் வேணாலும் சூடு போடலாம் அப்படின்னு வாழ்நாள் முழுக்க அடிமையா நீ இருக்கிறதுக்கு உனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்னா உன் ஜாதி பேரை போட்டுக்கோ. இன்னொன்னு, மதங்கள்ல எனக்கு வந்து எப்படி சொல்றது, எந்த மதத்தையுமே நான் ஏத்துக்க மாட்டேன். எல்லா மதமுமே கடைசியில வந்து நிக்கிறது ஒரு பொம்பளையுடைய காலுக்கு இடையில தான், அவ கர்ப்பப்பைக்குள்ளதான் வந்து நிக்குது. அதுல வந்து குறிப்பிட்டு இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் எல்லோரும் விபச்சார தோஷம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற உங்க அம்மா, உன்னுடைய மனைவி, உன்னுடைய பொண்ணு, எல்லாருமே, உன்னுடைய சகோதரி உட்பட அத்தனை பெண்களுமே விபச்சார தோஷம் உடையவர்கள். அவர்கள் கூட எப்படிப்பட்ட ஒரு ஆணையும் தனியா விட முடியாது அப்படின்னு நீ நினைக்கிறேன்னா உன் பின்னாடி உன் ஜாதி பேரை தைரியமா போட்டுக்கோ. இன்னொன்னு ரொம்ப கேவலம், இதை வந்து நான் சொல்லல, ஒரு நாத்திகரான தந்தை பெரியார் சொல்லல, யாரு சொல்லல, இந்த உண்மைகளை விளக்கி சொன்னவர் அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியார். அவரு இந்து மதம் எங்கே போகிறது, சடங்குகளின் கதை அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறார். அந்த புக்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குழந்தைகளுக்கு எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்து மதம் சொல்லுது. ஒருவேளை நீ எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னா மாசம் மாசம் உன்னுடைய பொண்ணுக்கு அந்த தூய்மை வரும் இல்லையா, அதாவது பீரியட் பிளட் வரும் இல்லையா, அந்த பிளட்டை சொந்த தகப்பனே குடிக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஒருவேளை உன்னால குடிக்க முடியாது, ஐயையோ அருவருப்பா இருக்குது அப்படின்னு நினைச்சீன்னா நீ என்ன பண்ணணும்னா, அந்த பொண்ணுக்கு பதிலா ஒவ்வொரு முறை அந்த பொண்ணு மாதவிடாய் அடையும் போதும் ஒரு பசுவை பிடித்து கொண்டு பார்ப்பனர்கிட்ட கொடுப்பேன் அப்படின்னு இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் எல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, இல்ல நீ ஏத்துக்கிற அப்படின்னா தைரியமா உன்னுடைய பேருக்கு பின்னாடி நீ வந்து சாதி பேரை போட்டுக்கலாம். இது எல்லாத்த விடவும் கேவலம் என்ன தெரியுமா?
ஏன் பெண்கள் தான் குறிப்பிட்டு மதத்திற்கு எதிராகவும் சாதிக்கு எதிராகவும் பேசணும் அப்படின்னா, நியோக் பிராத்தா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் கூட இன்னைக்கு நிறைய பேர் பின்பற்றுறது இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஆனா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது. ஒரு அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்று அழுகுறாங்க, என் புருஷன் கிட்ட இருந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு. போலீஸ் கேக்குறாரு, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, ஏதோ பேரு நியோக் பிராத்தாவா அப்படின்னா என்னன்னா, என் புருஷனால புள்ள கொடுக்க முடியலனாலோ இல்லை என் புருஷன் இறந்துட்டாருனாவோ நான் வந்து என்ன பண்ணணும்னா, என் குடும்பத்துல இருக்கக்கூடிய என்னுடைய மாமனாரோடோ அல்லது என்னுடைய கணவனுடைய தம்பிமார்களோடோ உறவு கொண்டு பிள்ளை பெத்துக்கணும்னு சொல்றாங்க. இதுக்கு பேரு நியோக் பிராத்தா. இந்த நியோக் பிராத்தாவை நான் வந்து என் மாமனார் வந்து என்னோட உறவு வச்சுக்கணும்னு சொல்றாரு. இதை நான் செய்ய மறுத்தா என் புருஷன் வந்து என்னுடைய இன்டிமேட் போட்டோஸை சோசியல் மீடியால போடுவேன்னு சொல்றாரு. எனக்கு பாதுகாப்பு கொடுங்க ஐயான்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு அம்மா நிக்கிறாங்க. இது ரொம்ப பழைய கதையெல்லாம் இல்ல, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்குது. இதெல்லாம் எங்க இருந்துடா எடுத்துட்டு வரீங்க, இப்படி ஒரு பழக்கம் எங்கடா இருக்குன்னு கேட்டா, இதுதான் என்னுடைய மதம், என்னுடைய மதம் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி இருக்கு. சரி, உன் மதத்தை எவன் காப்பாத்துறான்னு கேட்டா அந்த கடவுளுன்றான். கடவுளை கையை வச்சா இந்த எச்சராஜாலாம் நம்மளை கடிக்க வரான். ஏன்னா இப்படி எச்சத்தனமான பல கேவலமான பழக்க வழக்கங்களை நீங்க ஃபாலோ பண்ண சொல்லி பெண்களை கொடுமைப்படுத்தினாலோ அல்லது ஆண்களை ரோட்ல வெட்டி வீசினாலோ கேள்வி கேட்டா உனக்கு ஏன் அவ்வளோ கோவம் வருது? இதுல வேற பாட்டு போட்டுக்கிறாங்க, மானந்தான வேட்டி சட்டை மத்ததெல்லாம் வாழ மாட்டேன்னு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், மானந்தான் வேட்டி சட்டைன்னா பின்ன என்ன வெங்காயத்துக்கு உன் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரு, ஜாதி பேரை போட்டா நீ ஒத்துக்கிற, ஆமா நான் வேசியின் மகன் அப்படின்னு ஒத்துக்கிற, அப்புறம் என்ன உனக்கு மான வேட்டி சட்டையாச்சு? இன்னொன்னு, இந்த ஆணவ கொலை நடக்குது இல்லையா, ஆணவ கொலை நடக்கும் போதும் சரி, இந்த திருப்பரங்குன்றம்ல வந்து அங்க போய் நாங்க வந்து அந்த சர்வே கல்லுல தான் விளக்கேத்துனா ஏத்துவோம்னு சொல்லிட்டு இந்த ஹெச் ராஜா தூண்டி விட்டோடனே நிறைய ஒரு சிலர் வந்து அந்த சங்கிகளோட போய் துணைக்கு நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஆணவ கொலை நடக்கும்போது அப்படிதான், ஆமாங்க எங்க ஜாதியில லவ் பண்ணா நாங்க வெட்டதாங்க செய்வோம்னு சொல்லக்கூடிய இடைநிலை சாதியை சார்ந்தவர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு முருகன் கோயிலுக்குள்ள குறிப்பிட்டு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்களை உள்ள விடல. அது என்ன இன்சிடென்ட்னா நீங்க போய் தேடி பார்த்தாலே தெரியும் கூகுள்ல, கழுகுமலை அப்படின்னு சொல்லிட்டு கழுகுமலை நாடார்களுடைய கொடூரம் அப்படின்னு தேடினீங்கன்னா வரும். அது என்ன இன்சிடென்ட்னா, அங்க இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தை சேர்ந்த மக்களை வந்து நீங்க கோயிலுக்குள்ள போக கூடாது, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜமீன் இருக்கான். அந்த ஜமீனுக்கு பன்னெண்டு வயசு, பன்னெண்டு வயசு பையனால பாத்துக்க முடியாது அப்படின்னு அங்க வந்த ஒரு பார்ப்பனர் வந்து இனிமே வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாருமே கோயிலுக்குள்ள வரக்கூடாது, எங்க தெருவுல எந்த விதமான ஊர்வலங்களையும் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ எப்போதுமே ஒரு சிந்தனை வரும்ல, இந்த மதத்துல இருக்கிறனாலதான்ப்பா எனக்கு சங்கடம், என் சாதியை சொல்லி அசிங்கப்படுத்துறான், நான் வேறொரு மதத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு அன்னைக்கு அங்க இருந்த ரெண்டு குட்டி இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து மதம் மாறிக்கிறோம்னு கிறிஸ்தவத்துக்கு மாறுறாங்க. இவனுங்க அதோட விட்டானுங்களா, நீ எந்த மதத்துக்கு போனாலும் சரி, இன்னைக்கெல்லாம் வந்து நீங்க போய் தேடி பாருங்க, ஜப்பான் வரைக்கும் இங்க ஆர்எஸ்எஸ் அதோடைய கிளையை வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம இன்னும் இங்கதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த டைம்ல இந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து கிறிஸ்து கிறிஸ்டியனா மாறினாலும் கூட தன்னுடைய சாதி வெறியினால அவன் என்ன பண்றான்னா, அந்த மக்கள் எல்லாரும் அங்க ஒரு பந்தல போட்டு ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பேர் பாம் சண்டே அப்படின்னு ஒரு விழா. அந்த விழாக்காக எல்லாத்தையும் தயார்படுத்தும் போது, அதை எப்படிடா நீ என்னை விட கேவலம் கீழே நீ வந்து எனக்கு எதிராக ஒரு பந்தல போட்டு ஒரு விழாவை நடத்திடுவியா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தேர் போனோம் இதை எடுன்னு சொல்றான். எடுக்க முடியாத நேரத்துல அவன் கடைசியில் என்ன பண்றான்னா, வாக்குவாதம் முத்தி போகுது, மக்கள் உள்ள போய் அந்த தேவாலயத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறான். இதை நம்ம கிட்ட சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா மத கலவரம்னு சொல்லுவான். மத கலவரம் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி கலவரமும் கிடையாது. நடந்தது ஒரு சாதிய ஆணவ கொலை தான். அங்க அத்தனை மக்களையும் உள்ள வச்சு தேவாலயத்துக்குள்ள வச்சு எந்த மதம் சொன்னுச்சு? இவனுங்க சொல்லுவாங்க அன்பே எங்கள் மதம் அப்படின்னு தான் எல்லா மதமும் பிரச்சாரம் பண்ணுது. ஆனா இந்து மதத்தை காப்பாத்துறதுக்காக அன்னைக்கு அந்த வெங்காயங்கள், அதுலயும் குறிப்பிட்டு அந்த இந்து மதம் சொல்லி இருக்கிற சாதி படிநிலைகளை காப்பாத்துறதுக்காக அத்தனை பேர்த்தையும் தேவாலயத்துக்குள்ள வச்சு உயிரோடு எரிக்கிறான். அதுலயும் ரொம்ப கொடூரம் என்னன்னா, எனக்கு வாசிக்கும் போது ஒரு மாதிரி நடுக்கம் வந்துருச்சு. ஒரு அம்மா வந்து அந்த புகை மூட்டத்துல மயங்கி விழுகிறாங்க. மயங்கி விழுந்தோடனே இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, கையில ஒரு குழந்தையோட அந்த அம்மா இருந்திருக்காங்க. இந்த குழந்தை கூட கலவரம் பண்ணும், கலவரக்காரர்களுடைய குழந்தைன்னு சொல்லி தீயில போட்டு எரிக்கிறான். இப்படிப்பட்ட கேவலங்கள் உன்னுடைய சாதிக்கும் நடந்திருக்கு. இன்னைக்கு நீ இடைநிலை சாதியா உட்கார்ந்துகிட்டு எனக்கு கீழே இன்னொருத்தர் இருக்கிறான்ல அப்படின்னு நீ சிரிக்கிறன்னா, நீ அதுக்கு முன்னாடி என்ன பாடுபட்டன்னு கொஞ்சம் திரும்பி பாரு. உன்னை இப்படி தேவடியா மகன்னு சொன்னதும், உன்னை இப்படி அசிங்கப்படுத்தினதும், என்னுடைய சாதியை சார்ந்த பெண்கள், அதுவும் குறிப்பிட்டு நிறைய சாதி பெண்களை மேல மாறாப்பு போடாம ரோட்ல போக விட்டுருக்கான். காலங்காலமா அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. மாறாப்பு போடுறதுக்கு ஒரு மானங்கெட்ட போராட்டம் ஒண்ணு நடந்திருக்குது. இது எதுவுமே தெரியாம எனக்கு வந்து என்னுடைய மானம்தான் வேட்டி சட்டை அப்படின்னு ஜாதி பேரை போட்டுக்கிட்டு நீ பாடிக்கிட்டு இருக்க. சோ அதனால இந்த இடைநிலை சாதிகள்ல இருக்கிறவங்க எனக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறான்னு நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு காலங்காலமா உனக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு படிச்சு பார்த்தீங்கன்னாவே, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உனக்கு புத்தி வந்து சாதின்ற சாக்கடை நமக்கு வேண்டான்னு வெளியே வந்துருவேன்.
இப்போ நான் வந்து ஆக்சுவலா என்னை வந்து வளர்த்தது எல்லாமே நான் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கல்வி நிறுவனங்கள்ல என்னுடைய மூன்று வயதுல இருந்து என்னை ஆர்எஸ்எஸ் தத்தெடுத்து கொண்டது, அங்கேயே தான் வளர்ந்தேன். தோழர் சொன்னாங்க இது மாதிரி கோயில்களுக்காக உயிர்கள் விடுறாங்கன்னு. என் குடும்பத்தை சேர்ந்த எங்க அப்பாவும் அவருடைய மூணு சகோதரர்களும் கோயிலுக்காக உயிர் விட்டாங்க. இன்னைக்கும் போய் காசி விஸ்வநாதர் கோயில்ல இறந்து போன குமார் பாண்டியன் குடும்பத்தாருடைய வழக்குன்னு தேடினீங்கன்னா எங்க அப்பா பேரும் அதுல இருக்கும். இப்போ இவங்க வந்து சொன்னாங்க இல்லையா கோயிலுக்காக உயிர் கொடுக்குறாங்கன்னு. எனக்கு நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும் போது எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. எனக்கு காசு கொடுக்கறதுக்காக, அதாவது நான் சின்ன வயசுல இருக்கும் போது எனக்கு காசு கொடுக்கறதுக்காக அத்வானி கூட போய் எடுத்து போட்டோ எடுத்திருக்கிறோம், எல்லாமே பண்ணியிருக்கிறோம். எல்லா வருஷமும் கரெக்டா எங்க அப்பா இறந்த நாள், அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வீட்டுக்கு இந்த எச்ச ராஜாவோ அண்ணாமலையோ இவனுங்க எவனாவது வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருப்பான். அப்போ எட்டாம் கிளாஸ்ல எனக்கு ஒரு கேள்வி வருது, அது என்ன, எப்பவுமே இந்த மதத்தை காப்பாத்துறோம், இந்த மதத்துடைய காவலர்கள் நாங்கன்னு சொல்லிக்கிற நான் படிச்ச இன்ஸ்டிடியூஷனுடைய ஹெட்டுக்கோ இல்லை இந்த எச்ச ராஜாக்கோ இவங்க மேல எல்லாம் ஒரு கீறல் இல்லையே. இந்த மதத்தை காப்பாத்தணும்னு சொல்றவங்க கிட்ட ஒரு அடி இல்லை, அவன் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப நல்லா படிச்சு நல்ல நல்ல இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இந்த மதம் தான் நமக்கு எல்லாமே, இந்த ஜாதி தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு தூக்கி பிடிக்கிறவன் குடும்பத்துல இருக்கிறவன்லாம் என்னைய மாதிரி அப்பா இல்லாமலோ அம்மா இல்லாமலோ குடும்பத்து நபர்கள் இல்லாமலோ வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட சாதியும் மதமும் உனக்கு தேவையா அப்படின்னு நீயும் உன்னை பார்த்து கேட்டுக்கோ. இன்னொன்னு, இப்போ இந்த எச்சராஜா இருக்கான் இல்லையா, அவங்க கிட்ட எனக்கு சில கேள்விகள் கேட்கணும்னு தோணுச்சு. இப்போ கோவில் நுழைவு போராட்டம்னு சொல்றீங்க, உண்மையாலுமே கோயில் நுழைவு போராட்டத்துக்காக யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்றது ஆவணமா இந்த புத்தகத்துல இருக்குது, வேணும்னா தெரிஞ்சுக்கோங்க. ஆனா நான் இந்த எச்சராஜா கிட்ட கேட்கணும்னு விருப்பப்பட்டது என்னன்னா, ஐயா சாமி உனக்கு நான் சாமி கும்பிடலன்றதான பிரச்சனை, நாங்க எல்லாரும் ஒன்னா சாமி கும்பிடணும், அதனாலதான் சர்வேக்கல்ல போய் கஷ்டப்பட்டு விளக்கேத்தணும்னு நினைக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, என்ன இன்னொரு ஒரு இந்து கூட இருந்து பிரிக்கிறது ஒரே ஒரு நூலு. அந்த பூணூல் அறுப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு எச் ராஜா தயாரா? உனக்கு அத்தனை பேர் பூணூல் போட்டவனை வர வைக்க முடியாதுன்னா நான் கூட்டிட்டு வரேன், நான் போய் ரோடு ரோடா பிரச்சாரம் பண்ணி கூட பூணூல் போட்டிருக்கிறவன் அத்தனை பேர்த்தையும் வர வைக்கிறேன். அவனுடைய பூணூலை அறுத்து நீ இப்போ பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, எல்லாருக்கும் ஒரே ஒரு மதம் தான் இருக்கணும்னு, அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரே ஒரு சாதி தான் இருக்குதுன்னு உன்னால ஒரே ஒரு போராட்டம் பண்ண முடியுமா? இன்னொன்னு, கருவறைக்குள்ளே எங்களை கூட்டிட்டு போக முடியுமா? ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம், அந்த கடவுள் இருக்குது இருக்குதுன்ற, நான் போய் உள்ள பாத்துட்டு வரேனே, அந்த கருவறையில அப்படி அந்த கடவுள் எப்படி இருக்கிறாரு, கல்லா இருக்கிறாரா மனுஷனா இருக்கிறாரா இல்ல உன்ன மாதிரி எச்சையா இருக்கிறாரான்னு பாத்துட்டு வரேனே. இன்னொன்னு, உங்களுக்கு இவ்வளோ வருத்தமே, முருகர் மேல இவ்வளோ பாசம் இருக்கு, போய் போராட்டம் பண்ணணும்னு போய் கலவரத்தை தூண்டுறதுக்கு காவி துண்டோட போற, பழனி பழனின்னு இன்னொரு ஒரு முருகரோட வீடு இருக்கு. அந்த பழனியில முன்னாடி பண்டாரங்கள் கிட்ட இருந்துதான் இவங்க சிலர் வந்து வாங்கிக்கிட்டாங்களாம். இன்னைக்கும் அவங்க கையில தான் கோயில் இருக்கு. ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம், தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும், அப்புறம் எங்க கோயில் எங்க கிட்டயே கொடுத்துடு, யார்கிட்ட இருந்து புடுங்கினானோ அவங்க கிட்டயே திருப்பி கொடுக்க சொல்லுன்னு கேக்குறோம். முருகர் மேல இத்தனை பாசம் இருந்தா பழனிய கொஞ்சம் எங்க கிட்ட வாங்கி கொடு, நீ வந்து சர்வே கல்லுல அப்புறம் விளக்கேத்து, சரியா? இன்னொன்னு இப்போ வந்து சிலர்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது என்ன இந்த நாத்திகர்களுக்கு வந்து கோவிலுக்குள்ள போகிறதுல அவ்வளோ பிரியம், எப்ப பாரு போராட்டம் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு தான் ஒரு பதில் சொல்லணும். நாங்க போராட்டம் பண்றது எதுக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஒரு போராட்டம் நடக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல தாழ்த்தப்பட்டோர் நுழைவு போராட்டம்னு ஒரு போராட்டம். போராட்டத்தை நடத்தின உடனே பார்ப்பனர்கள் என்ன சொல்லியிருக்கணும், நீ கோயிலுக்குள்ள போ, நீ போனா பிடிக்காது, கடவுள் உன்னை எரிச்சிரும் கொன்றும், நீ ஏதாவது ஒரு கதையை உருட்டி இருக்கலாம். ஆனா என்ன பண்ணாங்கன்னா, நீங்கெல்லாம் கோயிலுக்கு வந்த கோயிலுக்கு உள்ள வந்தனால மீனாட்சியே வெளியே போயிட்டா, இங்க கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர்கள் கோயில்ல சாத்துறாங்க. இப்ப ஆக மொத்தத்துல எனக்கு என்ன கேள்வினா, இப்ப கவின் ஆணவ படுகொலையின் போதும் உங்களுடைய கடவுள் வரவில்லை, எங்க அப்பாவும் பெரியப்பாவும் ரெண்டாயிரத்தி ஏழுல நடு ரோட்ல கோயிலுக்கு முன்னாடி வெட்டுப்படும் போது உங்க கடவுள் எழுந்திருச்சு வரல. அப்புறம் இப்போ இந்த இந்த நிகழ்வுகள்லாம் இருக்குல்ல, இது மாதிரி உங்க வாழ்க்கையிலயும் சிலது நடந்திருக்கும், அதோட பொருத்தி பார்த்துக்கோங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இதே சென்னையில ஒரு பார்ப்பனர் குடுக்கிற தீர்த்தத்துல மயக்க மருந்து கலந்து கொடுத்து அதே கருவறைக்குள்ள வச்சு ஒரு பொண்ணை பாலியல் அத்துமீறல் செஞ்சாரே, ஆசிபாக்கு நடந்ததே, அப்போதெல்லாம் எங்க போனாரு உங்க கடவுளு? அது எப்படி நாங்க சாதி வேண்டான்னு சொன்னா உங்க சாமி வருவாரு அப்படின்னா, நீ இவ்வளவு கேவலங்கள் பண்ற, தைரியமா கருவறைக்குள்ள பண்றேன்னா அப்பெல்லாம் வரல. அப்ப உனக்கே தெரியும் நீ ஏன் கருவறைக்குள்ள முதுகு முருகனுடைய சிலைக்கு பின்னாடி இருக்கிறத சுரண்டி சுரண்டி விற்கும் போதும், கருவறைக்குள்ள அத்துமீறல் பண்ணும் போதும், எல்லாம் செய்யும் போதும் உனக்கே தெரியுது கடவுள் இல்லைன்னு. உன்னுடைய சாதியையும் உனக்கு இருக்கிற ஒரு பகுமானம் இருக்குல்ல, இவெல்லாம் தேவடியாமவன் எனக்கு வாழ்நாள் முழுக்க அடிமையா இருக்கணும், இல்லைன்னா ஜாதி பேரை சொல்லி கலவரம் பண்ணி சண்டை போட்டு சாவணும், அதனால வரக்கூடிய காசு சொகுசு பதவி இதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எச்சராஜா மாதிரி சில எச்சைகள் பிழைப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய மத்தவெல்லாம் சாகணுமா? அதனால இனிமே யாராவது உங்ககிட்ட சாதி தான் எனக்கு வந்து அடையாளம்னு சொன்னான்னா உங்க அம்மாவை சந்தேகப்படாதன்னு பொடனியோட ரெண்டு தட்டு தட்டி அவன் கையில அழிவு வேலைக்காரன்னு தந்தை பெரியார் அவர்களுடைய புத்தகத்தையும் சாதியை ஒழிக்கும் வழி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதின புத்தகத்தையும் கையில கொடுத்து போய் படிச்சு உருப்படுற வழியை பாருடான்னு சொல்லுங்க.
இந்த எச்சராஜாவுக்கு இன்னொன்னு தோழர் ஒன்று சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த படத்துல ரெண்டு திருமணம் பண்ணி நிறைய திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைலாக பேசின திருமாறன்ஜிக்கும் முதல் மனைவியோட பிரச்சனையாகி இன்னொரு கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த டைலாக் பேசுறவனா இருக்கட்டும், இல்ல கடைசியா வந்து அந்த கத்தியை பிடிச்சாரு தெரியுமா, எந்த கருப்பு சட்டைக்காரனை கண்டா ஆவாதோ அதே கருப்பு சட்டையை போட்டுட்டு தான் அவரும் போய் நின்னாரு. அதனால இந்த எச்சராஜா போடுற வேஷம் இவங்க பண்றது இந்த இந்த பாச்சாலாம் இனிமே பழிக்காது. நம்ம பசங்களை படிக்க வைப்போம், உண்மையை சொல்லுவோம். ஜாதின்னு எவனாவது எடுத்தான்னா உங்க அம்மா தாசியான்னு திருப்பி கேளு, இதெல்லாம் நீ ஏத்துக்கிறியா, இதை அசிங்கம்னு சொல்லு. அவனுக்கா புரிஞ்சு பொழைச்சிக்கிட்டானா மனுஷனா இருப்பான். இல்லைன்னா எச்சராஜாவோட எச்சையா நீயும் வாழ்ந்துட்டு போ, பூமிக்கு பாரமான்னு கையை கழுவி விட்டுருங்க. அப்புறம் நீங்க நடத்துற இந்த கூட்டம் வந்து இன்னும் சிறப்பா நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். தந்தை பெரியார் அவர்கள் சீர்திருத்த மாநாட்டுல சொன்னதுதான், நம்ம வந்து எவ்வளவு வருஷத்துக்கு வந்து ஒரு கிணறு ஒண்ணு இருக்கு, அது விஷ கிணறுன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு, வர்றதெல்லாம் விஷம்தான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த கிணத்தை காப்பாத்துறதுக்கு இந்த மாதிரி அப்பப்போ எவனாவது ரெண்டு மூணு பேர் வந்து எதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பான். அக்னி சட்டியில இருந்து வந்தேன், இல்லைன்னா வந்து நான்லாம் வந்து அன்னைக்கே ஆண்ட பரம்பரைன்னு கதை பேசுவான். நம்ம என்ன பண்ணணும்னா இதை சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம்னு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கிணறு தோண்ட தோண்ட விஷம்தான் வரும். ஒரேடியா சாதியை அழித்து ஒழிப்பது தான். அண்ட் பெரியார் சொன்ன மாதிரி அதற்கு அவர் சொல்ற வழி என்னன்னா தொடர் பிரச்சாரங்கள் தான். அந்த பிரச்சாரங்களை முன்னெடுப்போம். சாதியை அழிக்கொழி அழித்தொழிக்கும் வரை நம்மளுடைய எல்லாத்தோட குரலும் வந்து எழுந்துக்கிட்டே இருக்கணும். என்னை இந்த மாநாட்டிற்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் பேசுறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்காக வேண்டியனா இன்னைக்கு வந்து பெரியார் மேடையில பேசுறதுக்கு காரணமான தோழர் திருமாவளவன் அவர்களுக்கும், அப்புறம் எனக்கு எல்லா புக்ஸும் எனக்கு வந்து எப்போ புத்தகங்கள் வேணும்னாலும் எனக்காக செலவு செய்யக்கூடிய யூடியூப் ரூட்டஸ் மைனர் அண்ணா அவர்களுக்கும், தோழர் பாட்டர் அவர்களுக்கும் நன்றி. தோழர்களுக்கு நன்றி.